2026 தேர்தல ஜெயிக்கிறதுக்கு திமுக ஒரு மெகா பிளான ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இது யாருக்குமே தெரியாத ஒரு ரகசிய அரசியல் ப்ளூ பிரிண்ட். ஆனா இப்போ அது நம்ம கைக்கு கிடைச்சிருக்கு. வரப்போற 2026 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலையே தலைகீழா மாத்த போற ஒரு சீக்ரெட் லிஸ்ட் ஒன்னு அரசியல் வட்டாரத்துல பயங்கரமா சுத்திட்டு இருக்கு. அப்படி என்னதான் இருக்கு அந்த லிஸ்ட்ல? வாங்க, இந்த சீக்ரெட்டை இப்ப நாம உடைச்சு பார்க்கலாம். திமுகவோட மொத்த அரசியல் கணக்குமே வெறும் ஒரே ஒரு நம்பர்ல தான் அடங்கியிருக்கு. அந்த நம்பர் 164. 164. இது என்ன மேஜிக் நம்பர்? ஏன் இந்த ஒரு நம்பரை வச்சு மொத்த அரசியலும் தீர்மானிக்கப்படுது? இதுக்கு பின்னாடி ஒரு பயங்கரமான கணக்கு இருக்கு. ஆமா, இது வெறும் எலெக்ஷன் கிடையாது. அந்த 164ன்ற நம்பரை வச்சு நடக்க போற ஒரு மிகப்பெரிய அரசியல் செஸ் கேம். இப்போ தமிழ்நாட்டுல நடக்கிற ஒவ்வொரு அரசியல் மூவ்க்கு பின்னாடியும் ஒரு பெரிய காரணம் இருக்கு. இந்த ஆட்டம் இப்போதான் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இங்கதான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. ஒரு பக்கம் பார்த்தா 2021ல ஜெயிச்ச அந்த வின்னிங் கூட்டணிய அப்படியே தக்க வச்சுக்கணும். ஆனா இன்னொரு பக்கம் தேமுதிக, பாமக மாதிரி சில புது பவர்ஃபுல் பார்ட்னர்ஸ உள்ள கொண்டு வந்து ஒரு மெகா கூட்டணிய உருவாக்கணும்னு திமுக நினைக்குது. அபிஷியலா இன்னும் எந்த பேச்சுவார்த்தையும் ஆரம்பிக்கலன்னு சொன்னாலும் அரசியல் வட்டாரங்கள்ல இந்த சீட் ஷேரிங் டிராஃப்ட் ஏற்கனவே ரெடியாகி ஃபைனல் அப்ரூவல்காக காத்துட்டு இருக்குன்னு சொல்றாங்க. அதாவது வெளியில எல்லாம் அமைதியா இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் உள்ளுக்குள்ள வேலைகள் பயங்கர வேகமா நடந்துட்டு இருக்கு. சரி, வாங்க, அந்த மாஸ்டர் பிளான நாமளே டீகோட் பண்ணுவோம். அந்த சீக்ரெட் நம்பர்ஸ இப்போ ஒன்னொன்னா உடைச்சு பார்க்கலாம். யாருக்கு எத்தனை சீட்டு கிடைக்க போகுது, யாருக்கு செக் வைக்க போறாங்க? இப்போ இந்த டேபிள கொஞ்சம் நல்லா பாருங்க. இதுல தான் எல்லா விஷயமும் அடங்கியிருக்கு. ஃபர்ஸ்ட் திமுக. அவங்களோட சீட் கணக்கு 177ல இருந்து 164 ஆக குறையுது. அடுத்ததா பழைய கூட்டணி கட்சிகள், காங்கிரஸ், விசிகா, கம்யூனிஸ்டுகள். இவங்களுக்கெல்லாம் அதே பழைய கணக்கு தான், நோ சேஞ்சஸ். ஆனா இங்க தான் அசல் ட்விஸ்டே இருக்கு. புதுசா யார் யார் உள்ள வராங்கன்னு பாருங்க. தேமுதிகவுக்கு 6 சீட், அது கூட ஒரு ராஜ்யசபா சீட் வேற. பாமகவுக்கு 4, கமல் கட்சி மணிமாவுக்கு 3ன்னு லிஸ்ட் ரொம்ப பெருசா போயிட்டே இருக்கு. ஆனா இதுலயே ஒரு பெரிய ஷாக்கிங் ட்விஸ்ட் என்ன தெரியுமா? ஆளுங்கட்சியான திமுகவே தங்களோட சொந்த தொகுதிகளை 177ல இருந்து 164ஆ குறைக்க பிளான் பண்றதுதான். எதுக்காக ஒரு ஆளுங்கட்சி இப்படி ஒரு முடிவை எடுக்கணும்? இதுக்கு பின்னாடி ஒரு தெளிவான 3 பாயிண்ட் ஸ்ட்ராட்டஜி இருக்கு. பாயிண்ட் நம்பர் 1, பழைய கூட்டாளிகளை எந்த காரணம் கொண்டும் கைவிட்டுறக்கூடாது. பாயிண்ட் நம்பர் 2, தேமுதிக, பாமக மாதிரி கேம் சேஞ்சஸ உள்ள இழுக்கணும். அண்ட் பாயிண்ட் நம்பர் 3, இதுக்காக திமுக சில சீட்ஸ தியாகம் செஞ்சாதும் ஒரு அசைக்க முடியாத மெகா கூட்டணியை உருவாக்கணும். திமுக 13 சீட்ஸ விட்டு கொடுத்தாலும் இந்த சார்ட்டை பாருங்க, இங்கதான் ரியல் கேமே இருக்கு. கூட்டணியோட மொத்த பவர்ல கிட்டத்தட்ட 70% திமுக கையில தான் இருக்கும். இதுதான் திமுகவோட மாஸ்டர் கணக்கு. சரி, இந்த புது அரசியல் கணக்குல யார வின்னர், யார லூசர், யாருக்கு ஜாக்பாட் அடிக்க போதே, யார சில விஷயங்களை விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும்? வாங்க, இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம். தெளிவா சொல்லணும்னா புதுசா கூட்டணிக்குள்ள வர தேமுதிக, பாமக, மணிமாக்குக்கு இது ஒரு ஜாக்பாட்டுனே சொல்லலாம்.
பழைய கூட்டணி கட்சிகளான காங்கிரஸ், விசிகா, கம்யூனிஸ்டுகள் எல்லாம் அவங்க இடத்துல சேஃபா இருக்காங்க. ஆனா இந்த மெகா கூட்டணியை உருவாக்கணும்னு திமுக தான் பெரிய தியாகத்தை பண்ணுது. அதாவது 13 சீட்டை விட்டு கொடுக்குது. இது மட்டும் இல்லாம தனியரசு, வேல்முருகன், கருணாஸ் மாதிரி தலைவர்களுக்கும் உதயசூரியன் சின்னத்துல ஒரு வாய்ப்பு கொடுக்கப்படலான்னு ஒரு பேச்சும் அடிபடுது.
இதத்தான் அரசியல் மொழியில ஸ்ட்ராட்டஜிக் சாக்ரிஃபைஸ்னு சொல்லுவாங்க. அதாவது வியூக தியாகம். ஒரு பெரிய கட்சி தேர்தல்ல ஜெயிக்கிற வாய்ப்பை அதிகப்படுத்த சின்ன சின்ன கட்சிகளுக்காகவும் புதிய கூட்டணிகளுக்காகவும் தன்னோட சில தொகுதிகளை விட்டு கொடுக்கறது. இது ஒரு கால்குலேட்டட் ரிஸ்க். எல்லாம் சரிதான். ஆனா எல்லாத்துக்கும் மேல நம்ம மனசுல இருக்கிற முக்கியமான கேள்வி இதுதான். திமுகவோட இந்த மெகா கூட்டணி சூதாட்டம் 2026ல பலிக்குமா, இல்ல புஸ்வாணமாயிடுமா?
ஏன்னா இதுல பல பிரச்சனைகள் வரலாம். இந்த ஃபார்முலாவை எல்லா கட்சிகளும் அப்படியே ஏத்துக்குமா, இல்ல இன்னும் அதிகமா சீட் கேட்டு பிரச்சனை பண்ணுவாங்களா? இதையெல்லாம் பார்த்துட்டு அதிமுக என்ன மாதிரியான ஒரு பதிலடி கொடுக்கும்? கட்சிக்குள்ளேயே சில தலைவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டாங்களா? இல்லன்னா 2026 தேர்தலுக்குள்ள இந்த மொத்த பிளானும் டோட்டலா மாற வாய்ப்பு இருக்கா? கேள்விகள் நிறைய இருக்கு.
திமுகவோட இந்த மாஸ்டர் பிளான் 2026ல அவங்களுக்கு வெற்றிய கொடுக்குமா, இல்ல அவங்களுக்கே அது பெரிய ஆப்பா முடியுமா? இந்த மெகா கூட்டணி நிஜமாவே உருவாகுமா, இல்ல ஒரு கனவாவே போயிடுமா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம உங்க கருத்தை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.